ஒரு முக்கியமான அம்சம். இந்த நம்ம மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட இப்போ ஒரு பன்னெண்டு மாடுகள் இருக்கு. இந்த பன்னெண்டு மாடுல நாட்டு மாடு இருக்கே, நாட்டு மாட்டுல இருந்து கிராஸ் ஆன மாடு தான் நம்மள்ட்ட இருக்கு. நம்மள்ட்ட இருந்த நாட்டு மாடு வேற நாட்டுக்காளை இல்லாம இன்ஜெக்ஷன் போட்டதுல கிராஸ் ஆகி கிராஸ் ஆன மாடுகளா இருக்கு. நாட்டு மாடும் நம்மள்ட்ட தனியா இருக்கு. நமக்கு நம்ம பஞ்சகவ்யா தயார் பண்றதுக்கும் நம்ம வீட்டு தேவைக்கான பாலுக்கும் நாட்டு மாடும் இருக்கு. மற்ற மாடுகள்லாம் நாட்டு மாட்டுல இருந்து கிராஸ். ஆக நம்மள்ட்ட இருக்கிற மாடுகளுக்கு இங்கேயே நம்ம தீவனம் பயிர் செய்யறோம், தீவனம் பயிர் செய்யறோம். அடுத்து அசோலா உற்பத்தி பண்றோம் இல்லையா, அந்த அசோலா நல்ல தீவனமா மாட்டுக்கு நாம பயன்படுத்துறோம். மாடுகளுக்கு ஒரு மாட்டுக்கு அரை கிலோ அளவுக்கு அசோலாவும் சேர்த்து கொடுக்கிறோம். தீவனத்தை பொறுத்த வரைக்கும் கூட நாம வெளியில இருந்து எந்த தீவனமும் வாங்குறதில்ல, நாமளே தான் தீவனம் தயார் பண்ற தயார் பண்ணி தான் நம்ம மாடுகளுக்கு வழங்குறோம். நம்ம மாடுகள் இயற்கை முறையில வர்றதுனால எந்த வியாதியும் நம்ம மாடுகளுக்கு வர்றதும் இல்லை. இது வரைக்கும் கோமாரி அங்க இங்க வரும், நமக்கு இது இல்லை. இந்த மாடுகளுக்கு நான் பஞ்சகவ்யா கொடுக்குறேன். பஞ்சகவ்யா மாட்டுக்கு கொடுத்தா அந்த மாட்டுக்கு வியாதி வராது. நல்ல சத்து மட்டும் இல்ல, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி பஞ்சகவ்யாவில கிடைக்குது. அதனால நம்ம மாட்டு நம்ம வீட்டுல இருக்கிற ஆடு, மாடு, கோழி, மீன் எல்லாத்துக்குமே பஞ் பஞ்சகவ்யா கொடுக்குறேன். மீனுக்கு பஞ்சகவ்யா தண்ணியில கலந்து விட்டுடுறேன். கோழிக்கு அது குடிக்கிற தண்ணியில பஞ்சகவ்யா கலந்து கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா நல்லாவே குடிக்குது. மாட்டுக்கு பஞ்சகவ்யா உள்ளுக்கே பாட்டில்ல ஒரு ஐம்பது மில்லி ஒரு மாட்டுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்றேன். ஆட்டுக்கு அதுக்கு வைக்கிற தீவனத்திலேயே பஞ்சகவ்யாவை கலந்து கொடுக்கும்போது அது நல்லா சாப்பிட்டுடுது. இப்ப இது எல்லாத்துக்குமே ஆடு, மாடு, கோழி, மீன் எல்லாத்துக்குமே அசோலாவும் கலந்து கொடுக்குறேன். அதனால நமக்கு தீவன செலவும் கம்மியாகுது. பால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு நம்ம பால் நமக்கு கறந்துகிட்டு இருக்கு நம்ம மாடு. அந்த பாலை நாம விற்பனை பண்றோம். அதனால ஒன்றை சார்ந்து ஒன்றுங்கிறப்போ எல்லாமும் சேர்ந்து ஒரு நல்ல வருமானம் நமக்கு கிடைக்குது நல்ல விதமா.